live ரொம்ப நாளாக மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு லைவில் வந்திருக்கேன். BT 17 draw number 25/8/2025 க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இனி வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்து டெய்லியுமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். ஒர்க்கு காரணமாக என்னால் வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷார்ட்ஸ் மூலியமாகவோ கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் மூலியமாகவே என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துட்டு தான் இருந்தேன். பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இனி வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் நைட்டு 10 மணிக்குள்ளே வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். வாங்க பாண்டி வாங்க, ஹாய். ஓகே, இன்னைக்கு கெஸ்ஸிங் என்னங்கிறது பார்த்துடலாம். ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங்கை சொல்லிடுறேன். நம்ம பேசுகிறது வந்து நம்ம நைட் நான் லைவில் வரையில் பேசலாம் எதுவும் சொல்ல போனால். பாலு ஹாய். கமெண்ட் பண்ணுறவங்கள நான் கமெண்ட் படிக்கலன்ட்டு எதுவும் நினைக்க வேணாம். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் பார்த்துருவோம், டைம் இல்லை. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் நம்ம எடுத்துட்டேன். நம்ம பார்த்துடலாம். நம்ம கடைசியாக கொடுத்துருந்த கெஸ்ஸிங் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். 2 நாளாக வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இது ஷார்ட்ஸில் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் டைம் கொஞ்சம் இதாயிருச்சு. ஏன்னா ஒர்க்கில் வந்து நான் கொடுக்க முடில. அதனால் வந்து கொஞ்சம் டைம் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. 2:50 தான் அப்லோடே ஆச்சு வீடியோ. 24/8/25 SM draw number 17க்கு நம்ம எடுத்த கெஸ்ஸிங்கில் வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 923ங்கிற ரிசல்ட் வந்துச்சு. இது பாருங்கள், நம்பர் பாருங்கள், அப்படியே மாறிடுச்சு நண்பா. அந்த ஒரு இதுதான். ஆனால் ஆல் போர்டில் 2 கொடுத்துருந்தேன் நண்பா. ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறது நமக்கு 2 பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நம்பர் உட்காந்துரும். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம எப்படி நம்பர்ஸ் கொடுக்குறோன்ட்டு. 9 பாருங்கள், போர்டு மட்டும் மாறிடுச்சு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து அதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், அதுலேயும் ஆல் போர்டு 4 பாஸ் ஆகிடுச்சு. ஸ்ட்ராங்காக கொடுக்குற நம்பர்ஸ் வந்து பாஸ் ஆகிட்டு வருது. 97 29 நம்ம கொடுத்துட்டோம். 92 மாறி இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு ஏபிஎஸ்சிபிசியில் கிடச்சிருக்கும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், 297ன்னு கொடுத்துட்டோம். ரெண்டாவது 794 அந்த மாதிரி 704 207ங்கிற மாதிரி நம்பர்ஸ் எடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நம்பர் வந்து 3 நமக்கு வரல, வந்திருந்த பாக்ஸில் மேபி ஒரு சான்ஸ் ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கலாம். கமெண்டை யாரும் படிக்கலேன்னு கோவிச்சுக்க வேணாம், டைம் இல்லை. அதனால் நான் ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத சொல்லிடுறேன்.
ஓகே, இன்னைக்கு கெஸ்ஸிங்கை வந்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக ரிசல்ட்டு வந்த ரிசல்ட், அதாவது பாக்கியதாரா பிடி ட்ரா நம்பர் 17க்கு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். 25/8/2025. இதுக்கு வந்த லாஸ்ட் ரிசல்ட்டு தான் எழுதியிருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். ட்ரா நம்பர் 17க்கு 14க்கு 177ங்கிற ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. 15க்கு 995ங்கிற ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. 16க்கு 851ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 17ங்கிற ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் பார்க்குறோம். பார்த்தீங்கனாலே தெரியும், 2 தடவை டபுள்ஸ் வந்திருக்கு, 77 99 அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி பாருங்கள், ஒரு டபுள்ஸ் வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துன்னா எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா 99 77, அப்போ 6ன்னு வச்சுக்கோங்களேன். 66 77 இறங்கிட்டு வரோங்கன்னு வச்சுக்கலாம். 77 66 2 5 இருக்குது, 55 வருதான்னு பாருங்கள். அப்படி 55 வந்ததுன்னா கூட பேராக ஒரு நம்பர் வருதுன்னா அது 1 1ன்னு வரணும். அப்படி இல்லைன்னா 3ன்னு வரணும். புரியுதுங்களா? 551 அல்லது 553 அப்படிங்கிறது வரணும். ஏன்னா 9 நேற்று ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால் 9 நம்ம வந்து கொஞ்சம் இந்த தடவை விடுவோம், இந்த நம்பரை விட்டு இந்த நம்பர்ஸ் எடுப்போம். இதுக்காக நம்ம நம்பர் எடுக்கையில் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 1 அல்லது 3 இருக்குது நம்ம கணக்கில். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். இதுக்காக 5 பவரில் நம்ம எடுத்துக்கலாம். 5க்கு எப்போ பார்த்தீங்கன்னாலும் 2 பவரில் வரும். நெக்ஸ்ட்டு 5க்கு ஆப்போசிட் பவரில் வந்து பார்த்திங்கன்னா சைபர்னு ஒன்று இருக்குது. சைபருக்கு ஒரு சான்ஸ் வச்சு நம்ம இந்த தடவை பார்ப்போம். ஓகே, இது வந்து நான் என்னுடைய கெஸ்ஸிங்கில் தான் நான் எடுக்கிறேன். உங்கள் கணக்கில் வரலன்னா தாராளமாக இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 55. பாருங்கள் உங்கள் கணக்கில் டபுள்ஸ் வருதான்னு. எனக்கு வரும் போல் இருக்குது, அதனால் வந்து நான் எடுத்திருக்கேன். கார்னியா கார்னியா ப்ளஸ் ரெண்டுமே டபுள்ஸ் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு சான்ஸ் இதில் டபுள்ஸ் வருமா அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 50 51 53. நெக்ஸ்ட்டு 25 20 21 23. அடுத்து 01 03. டபுள்ஸ் வரங்காட்டி ஒரு 10 நம்பர் கிடச்சிருக்கு நமக்கு.
உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் வர்றதையும் கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதுக்கான ஏபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 551, 501, 253, 203ங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, கடைசியாக ஆல் போர்டு நம்பர் மெயினாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல் போர்டில் நம்ம வந்து கொடுக்குற நம்பர் எப்படியோ ஒரு நம்பர் உட்காந்துரும். அது ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குறது ஸ்ட்ராங்கில் வந்து உட்காந்துட்டு வந்திருக்கு. அந்த காரணத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 நமக்கு ஸ்ட்ராங்காக வருது நண்பா. நெக்ஸ்ட்டு சைபர், ஏன்னா ஆப்போசிட்லேயே நம்ம வச்சுக்கலாம். சப்போர்ட்டில் வந்து சைபர் நான் கொடுக்குறேன். 2 3 1 உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கெஸிங்கில் நான் சொல்ல வேண்டியது ஒரு இதாக இருந்துச்சு. யாரும் எதுவும் நினைக்க வேணாம், வீடியோஸ் வந்து கரெக்டாக வரல அப்படின்ட்டு. இன்னையிலேருந்து நைட்டு வந்து ஒரு 10 மணிக்குள்ளே உங்களுக்கு வீடியோ வந்து அடுத்த நாள் கெஸிங்க்கான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். நம்ம Guessing Tamilan 2.0 சேனலில் அதே போல் வாரம் ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். D1 D6 D8க்கு கெஸ்ஸிங்ஸ் வேணும்னா அந்த சேனலில் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோஸும் லைவில் அப்லோட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். டைம் இருக்குல்ல, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே நண்பா, நான் லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். யாரும் கமெண்ட் படிக்கல அப்படின்ட்டு எதுவும் நினச்சிக்க வேணாம். எல்லாத்துக்கும் ஒரு பெரிய hi. Pandi, Balu, Ravishankar, A to Z நண்பர் எல்லாருக்குமே ஒரு ஹாய், பெரிய ஹாய். A to Z 549 கொடுத்துருக்கீங்க. ஓகே நண்பா. ஓகே சரி, கமெண்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அது பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நான் திரும்பவும் வந்து உங்களுக்கு நைட்டு நான் வந்து லைவில் வர்றேன். லைவில் வரையில் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவோம் என்னங்கிறத. ஓகே நண்பா, லைவ் நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்த லைவில் சந்திக்கும் வரை நன்றி அண்ட் thanks to all.